அனைவருக்கும் வணக்கம். ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ யாரோ ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய சிவிக் சென்ஸை பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஒரு இந்தியன் எப்படி நார்மலாக லைஃப்பை லீட் பண்ணுறான், அவன் என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறான், என்ன க்ரியேட் பண்ணுறான்றதை பற்றி உங்களுக்கு கூட வந்திருக்கலாம் வாட்ஸ்அப்பில். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 98லேருந்து 99% இந்தியர்கள் முக்கியமாக டிராஃபிக்கில் பார்த்தீங்கன்னா ராங் சைடில் வருவாங்க. சாப்பிட்டுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே இலையை எடுத்து போடுறது, ஜன்னலை திறந்து குப்பையை பக்கத்து வீட்டில் போடுறது. இதை அவர் அனலைஸ் பண்ணி ஸ்டடி பண்ணுறார். நிறையா பேராக சேர்ந்து ஸ்டடி பண்ணிவிட்டு அவங்க கண்டுபிடிக்க கூட ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கும் நம்மளுடைய ஆன்மீக வளர்ச்சி முன்னேற்றத்துக்கும் கூட கனெக்ஷன் இருக்குது. முக்கியமாக அவங்க கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, யாரோ பண்ணுவாங்க. அடிக்கடி சாரிஜி மகாராஜ் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எல்லாம் மேலே இருக்கிறோம் பார்த்துப்போம், காமெடி சீன் கூட இல்லை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பொதுவாகவே வந்து ஒரு எருமத்தோல்னு சொல்லுவாங்க. ஒரு நார்மலாக தெருவில் இறங்கிங்கன்னா ஒரு ஃபாரின்லாம் நிறைய பேர் போயிருப்பீங்க, பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கும். இப்போ நம்ம ஹோட்டலில் போகிறோம், இப்போ கூட வரும்போது ஒரு இடத்துல நிறுத்தின்னு ஒருத்தர் சாப்பிட்டுட்டு கையெழுமிட்டு குழா திறந்துட்டு போயிட்டு என்னங்க அப்படின்னு, இல்லைங்க யாராவது மூடுவாங்க. ரோட்டில் ஏதாவது பிரச்சனையாக போலீஸ்காரன் பார்த்துப்பான், வீட்டில் ஏதாவது பிரச்சனையாக பக்கத்து வீட்டுக்காரர் பார்த்துப்பார். இது என்ன மாதிரி ஒரு மென்டாலிட்டினா, அந்த காலத்தில் ஒரு ஜெமினி கணேசனோட படம் ஒன்று வந்தது, நான் அவன் இல்லை. அது யாராவது பார்த்துப்பேன், நான் இல்லை. அது இந்த எண்ணம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மீக பயிற்சியிலும் மாஸ்டருக்காக நம்ம பணி செய்யக்கூடிய அந்த ஆன்மீக பணியிலும் கூட புரையோடி போயிருக்கு. புரையோடி போயிருக்குன்னா எந்த அளவுனா டீப் ரூட்டட்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ரொம்ப தீவிரமாக இறங்கிருக்கு. யாராவது பார்த்துப்பாங்க. நான் தியானம் பண்ணலன்னா என்ன மாஸ்டர் பார்த்து எப்படியாவது லிபரேட் பண்ணிவிடுவார். நீங்கள் ப்ரிசெப்டராகவோ ஃபங்க்ஷனரியாகவோ இருந்தீங்கன்னா சிசியாக இருந்தால் டிசி பார்த்துப்பார், டிசியாக இருந்தால் டிசி பார்த்துப்பார், டிசியாக இருந்தால் இசட்சி பார்த்துப்பார், இசட்சியாக இருந்தால் ஆர்எஃப் பார்த்துப்பார். ஆர்எஃப் என்ன நினச்சிப்பார், ஹெச்கியூலேருந்து ஜாயின்ட் செக்ரட்டரியோ யாரோ பார்த்துப்பாங்க. எல்லாரும் கடைசியில் அவர் பார்த்துப்பார். கிட்டத்தட்ட ஒரு என்னுடைய 33 வருட இந்த மார்க்கத்தில் என்னோடய பயணத்தில் நான் பார்த்த முக்கியமான விஷயம், ஒரு எப்படி ஒரு பொது வாழ்க்கையில் மக்கள் இருக்காங்களோ அதே ஒரு எண்ணப்போக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ நம்மளுடைய மார்க்கத்தில் இருப்பவர்கள் அபியாசிகளும் இருக்குது, ப்ரிசெப்டர்ஸும் இருக்குது. இப்போ ரீசண்டாக மாஸ்டருடைய பிறந்தநாள் செலிப்ரேஷன்ஸ் அவரை நிறைய பார்த்து அவருடன் பேசுவதற்கு வாய்ப்புகள் கிடச்சி. அப்போ கூட அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார், கிட்டத்தட்ட 90% ப்ரிசெப்டர்ஸோ ஃபங்க்ஷனரிஸோ அவங்களுடைய பணியை அவர்கள் செய்வதில்லை, யாராக பார்த்துப்பான். இந்த போக்கு விழுப்புரம் சென்டரில் இருக்கா இல்லையா, இந்த ஜோனில் இருக்கா இல்லையான்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். என்னுடைய சின்ன வயசுலேருந்து எனக்கு அம்மா, என்னுடைய அம்மா என்கிட்ட இப்போ இல்லை, அவங்க சொல்லி வளர்த்த ஒரு விஷயம் எனக்கு இன்னும் பசுமரத்தாணி போல் பதிஞ்சிருக்கு. என்னன்னா, நீ போகும்போது அள்ளி போட்டுக்கிறது கூட ப்ரிப்பேர்டாக இருந்துன்னு போய் யாரும் உன் பாடி எடுக்க மாட்டாங்க. கிண்டலாக சொல்லுவாங்க, முடிஞ்சதுன்னா போய் படுத்துட்டு அப்படியே போயிடு, இல்லைன்னா யாராவது ரோடில் தூக்கி போட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு சொல்லுவாங்க. உலகம் வந்து அந்த அளவுக்கு ஒரு தடிச்சு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தது நம்மளுக்கு நிஜமாகவே நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றத்திலும் மாஸ்டருடைய பணியிலும் நம்மளுக்கு ஒரு நிஜமாகவே இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னு சொன்னால் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக இந்த சிஸ்டம் எல்லா இடத்துலையும் நுக் அண்ட் கார்னர்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் இது பரவி இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட நம்ம 110 வருஷமாக இருக்கும். லாலாஜி மகாராஜ் இந்த சிஸ்டமை வந்து அஃபிஷியலாக இந்த உலகத்துக்கு கொடுக்க ஆரம்பித்து 4வது தலைமுறை குருநாதர் இப்போ இருக்கார். எந்த விதமான ஒரு தொலை தொடர்பு வசதிகள் இல்லாத காலத்தில் உருவான மதங்கள் கூட 100-200 வருஷத்தில் உலகளாவி பரவிடுச்சு. அப்படின்னா யாரோ அதை முன்னெடுத்து எடுத்து போய் செய்கிறாங்க. பல பேருக்கு சார்ஜ் மகாராஜ் அடிக்கடி காமெடியாக சொல்லக்கூடிய விஷயம், Daaji அடிக்கடி சொல்லுவார், ப்ரிசெப்டர் ஆகிற வரைக்கோ இல்லை அந்த பதவி கிடைக்கிற வரைக்கோ அப்படி பம்பரா மாதிரி சுற்றுவாங்க, எப்படியாவது ஆகிடணும். இப்போ கொஞ்சம் ப்ரிசெப்டர் ஆகிறது கொஞ்சம் ஈஸி முந்தைய விட, அவ்வளோ கம்ப்ளீட்டாக இப்போவும் அவ்வளோ ஈஸி இல்லை, பட் முந்தைய விட இப்போ ஈஸி. ஒரு காலத்துலாம் வந்து ஒரு ப்ரிஃபெக்ட், அப்போ ப்ரிஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ப்ரிஃபெக்ட் ஆகிட்டிங்கன்னா அவர் அப்படியே வானொலி ஏறின்னு அடைஞ்ச மாதிரி ஒரு ஒரு பதவி இல்லை ஒரு பவர்னு வச்சுக்கோங்க. அதுலேயே ஒரு ஃபங்க்ஷனர் ஆகிட்டிங்கன்னா அதை விட பெரிய இது. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முறை 1994லேயோ 95லேயோ ஒரு அபியாசி மணப்பாக்கத்தில் சாரிஜி மகாராஜ் பார்க்க வந்தார். அவர் சிரிச்சுனே ஆனால் வருத்தமாக சொன்ன விஷயம், உங்களை கூட ஈஸியாக பார்த்தலாங்க, எங்கள் ஜோனல் கோஆர்டினேட்டரை பார்க்க முடியல. அவர் 2 வருஷத்துக்கு ஒருத்தர் தான் வருவார்.
நார்த் இந்தியாவில், இந்த ஊர் இல்லை. அவர் வரும் பொழுது நாங்கள்லாம் வந்து மாஸ்டர் வர மாதிரி இந்த இடத்த ரெடி பண்ணி வைக்கணும், அவருக்கு பணிவிடை செய்யணும். அது வந்து ஒரு சிரிச்சுன்னு ஆனால் வருத்தமாக சொன்னார். அவர் இங்கே வரதே வந்து எங்களுக்கு அவர் செய்கிற ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபேவர் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த மாதிரி இருக்கிறவங்க. நிஜமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா 110 வருஷம் நம்ம எல்லாருமே, இது ஒரு 1996 97 சாரிஜ் மகாராஜை பற்றி பேசும்போது சொன்னார், ஒரு சிஸ்டமில் நம்ம வரோம், நம்மளுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, இந்த ஆன்மீக பாதை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் வருஷத்துக்கு ஒரு ஆள் ஒரு அபியாசியை ஒரு ப்ராக்டிஷனரை உள்ளே கொண்டு வந்தால் கூட இன்றைக்கி விழுப்புரத்தில் ஒரு 10,000 பேர் இருந்திருக்கணும். இப்போ கூட நான் வர்றதுனால நீ வரணுன்ற அவசியம் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 பேர் இருக்கும், அவ்வளோதான். அப்படின்னா நம்மளுடைய உண்மையாகவே நம்ம இந்த மார்க்கத்தை ஒரு இந்தியன் எப்படி ஒரு சிவிக் சென்ஸ், ஒரு பொதுநல விஷயங்கள் எடுத்துக்கிறோனோ அது மாதிரி தான் எடுத்துக்கிறோமா? நான் எதுக்குங்க பரப்பணும், யாரோ பரப்பட்டோம், ப்ரிஃபெக்டோட வேலை, ப்ரிசெப்டர் என்ன நினச்சிக்கிறாரு, சென்ட்ரல் கோஆர்டினேட்டரோட வேலை. அதே மாதிரி எல்லாருமே வெவ்வேறு இடம். அடிக்கடி Daaji சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இந்த ப்ரிசெப்டர் ஆகக்கூடிய பணியோ ஃபங்க்ஷனரி பணியோ நம்மளுக்கு எந்த விதமான என்டைட்டில்மெண்ட்டையும் கொடுக்கறது இல்லைன்றது நம்மளுக்கு தெரியணும். என்டைட்டில்மெண்ட்னா சொத்து பத்திரம் எழுதி கையில் கொடுக்கறது இல்லை. இது வந்து ஒரு பிகினிங், இது எண்டு கிடையாது. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, ஹிந்தியில் அடிக்கடி பாபுஜி காலத்தில் கிண்டலாக சொல்லுவாங்க, பவுஞ்சே வே லோகுன்னுவாங்க. நான் குறிக்கோளை அடைஞ்சாச்சு, இனிமேல் நான் படுறது ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரி மகாராஜ் அடிக்கடி சொல்லுவார், என்னுடைய அவர் 1983 டேக் ஓவர் பண்ணும்போது என்னுடைய ஆன்மீக புரிதலும் என்னுடைய திறமைகளுக்கும் ஒரு எண்டு வந்துடுச்சு, இனிமேல் நான் உலகத்துக்கு தான் சொல்லிக் கொடுக்கணும்னு நான் நினச்சிருந்தேன். பல இடங்களில் சொல்லியிருக்கார். ஆனால் ஒவ்வொரு முறை அவருடைய வாழ்க்கையில் அவர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளும் சவால்களும் அவருக்கு புது புது திறமைகளையும் புது புது அர்த்தங்களையும் கொடுத்துருக்குன்னு சொல்லி அடிக்கடி சொல்கிறார். நம்ம நிஜமாகவே நமக்கு கிடைத்த, இங்கே நிறைய பேர் ஃபங்க்ஷனரிஸ் இருக்கிறதா சகோதரர் சொன்னார். இப்போ ரீசெண்டாக கூட நிறைய ஃபங்க்ஷனரிஸ் தமிழ்நாட்டில் மாஸ்டர் ஆட் பண்ணியிருக்கார். எந்த அளவுக்குன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 700க்கு மேலே ஃபங்க்ஷனரிஸ் இருக்காங்க. அவ்வளோ அபியாசி இருக்காங்களோ இல்லையோ, ஆனால் ஃபங்க்ஷனரிஸ் இருக்காங்க.
ஒரு காலத்தில் மொத்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 100 பேர் கூட கிடையாது. நான் சொல்கிறது 20-25 வருஷத்துக்கு முன்னாடி மொத்த இந்தியாவிலேயே ஃபங்க்ஷனரிஸ்ன்னு அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா 100-150 பேர். நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் 700. ஒரு காலத்தில் இந்தியாவிலேயே மொத்தம் 400 ப்ரிசெப்டர். இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டும் 1850 ப்ரிசெப்டர். இது இல்லாமல் SNP 3ல இன்னொரு 150, 200, 300 பேர் உள்ளே வரப்போகிறாங்க. அந்த சிஸ்டமில் ப்ராசஸ் ஆகி வெளியில் வரவங்க. எதற்காக இந்த பணியில் நம்ம மாஸ்டர் கொடுத்துருக்காருன்றதை நம்ம சீரியஸாகவே யோசிக்கிறோமா, இல்லை இது ஒரு பதவி சுகத்திற்காக? ஏன்னா இந்த நிறைய இடங்களில் சில இடத்துல சென்ட்ரல் கோஆர்டினேட்டர்ஸை மாற்றின போதோ, இல்லை தாலுக் கோஆர்டினேட்டர்ஸ், டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர்ஸ் மாற்றின போதோ எல்லாருமே வந்து என்னமோ சொல்லக்கூடாது, ஆனால் தமிழ் ஒரு இழவு விடணும், ஐயோ என்ன எடுத்துட்டாங்களே. மாஸ்டரோட பணியை செய்யறதுக்கு பதவி என்பது தேவையே கிடையாது. நான் முதல்ல கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு எனக்கு எந்த விதமான போஸ்ட்டும் கொடுக்கல. நான் அதை பற்றிலாம் எதிர்பார்த்ததே கிடையாது. 2001, 2002 முதல் முறை கூப்பிட்டு ஒரு வேலையை கொடுத்தேன். எதுக்கு அப்படின்னு கொடுக்குறேன் செய். அதுக்கு முன்னாடி நான் வேலை செய்யாமல் இருந்தேன்னா செஞ்சுட்டு தான் இருந்தேன். சேர்ந்த காலத்துலேருந்து அவரை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பர்சனலாக பார்த்த காலத்துலேருந்து இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோட பெட்டராக செய்யலாமா கண்டிப்பாக செய்ய முடியும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் மிஷன் மெத்தடுன்றது என்னுடைய ஒரு உயிர் மூச்சாக தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு 2-3 வாரம் முன்னாடி மணப்பாக்கத்தில் நான் ப்ரிசெப்டர்ஸ்க்கு பேசும்பொழுது சொன்ன ஒரு விஷயம், பல பேர் வந்து இதை பார்ட் டைம் ஜாபாக எடுத்துட்டுருக்கோம். பார்ட் டைம் ஜாப்பு கூட கிடையாது, ஒரு முடிஞ்சால் செய்யலாம், மாதத்துக்கு ஒரு நாள் செய்யலாம், வருஷத்துக்கு ஒரு நாள் செய்யலாம், அது மாதிரி. அவங்கள்ட்ட நான் கேட்ட ஒரே ஒரு விண்ணப்பம் தான் இங்கேயும் நான் அவங்களுக்கு வைக்க விரும்புகிறேன். அவங்கள்ட்ட நான் சொன்னது, அடுத்த 30 நாட்களுக்கு மாஸ்டர் உங்களுக்கு கொடுத்த பணியை ஒரு ஃபுல் டைம் ஜாபாக எடுத்து செஞ்சு பாருங்கள். இதில் எனக்கு 10 லட்சம் சம்பளம் வருது, 1 லட்சம் சம்பளம் வருது, ஏதோ ஒன்று. உங்களுடைய வியாபாரமோ இல்லை நீங்கள் பணி செய்யக்கூடிய இடமோ அதை ஒரு வாலண்டியர் ஒர்க்காக யோசிச்சு பாருங்கள். அப்போ உங்களோட ஆட்டிடியூட் எப்படி ஷிஃப்ட் ஆகுது, உங்களுடைய மனப்பாங்கு எப்படி ஷிஃப்ட் ஆகுதுன்றதை நீங்களே செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அது மாதிரி நான் பண்ணி பார்த்துருக்கேன். என்னுடைய வியாபாரத்தை வாலண்டியர் பணியாகவும் மிஷன் ஒர்க்கை ஃபுல் டைம் ஜாபாகவும் பல இடங்களை நம்ம வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பணியினுடைய அந்த இன்புட்டை தராசில் வச்சு ஒரு மெட்டீரியலாக பார்க்குறோம். வேலைக்கு போனால் இன்றைக்கி நான் போனால் எனக்கு 5000 ரூபா கிடைக்கும், 1000 ரூபா கிடைக்கும், 2000 ரூபா கிடைக்கும், ஏதோ ஒன்று. மிஷன் ஒர்க்கு போனால் என்ன கிடைக்கும்? இந்த எண்ணமும் நம்மளுடைய மனதில் கொஞ்சம், அது நம்மளுடைய ஒரு டிபிக்கல் ஒரு இந்தியன் மென்டாலிட்டின்னு சொல்லலாம். நான் உன் வீட்டுக்கு வந்தால் என்ன கொடுக்குற, நீ என் வீட்டுக்கு வந்தால் என்ன கொண்டு வர அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு முறை இதை பற்றி காயத்ரியில் சாரிஜ் மகாராஜ் பேசும்போது சொன்னார், நான் உண்மையாகவே ஒரு சிட்டிங்க்கு காசு வாங்கினோன்னா 1 லட்ச ரூபா வாங்கினா கூட கம்மி அப்படின்னார் ஒவ்வொரு சிட்டிங்க்கும். ஏன்னா பாபுஜி மகாராஜ் ஒவ்வொரு சிட்டிங்லேயும் அவர் கொடுக்கறதுக்கான விலை என்னன்றதை யாராலுமே நிர்ணயிக்க முடியாது, அவ்வளவு கொடுக்கப்படுகிறது. அதனால தான் அது ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஏன்னா அதுக்கு விலை போட முடியாது. Daaji கூட ஒரு டாக்கில் சொல்கிறார், if there is a price to buy God, is he worth buying? அப்புறம் he is no more God. ஒரு கடவுளை நம்ம பணம் கொடுத்து வாங்கிட்டோம்னா அவருக்கு அப்புறம் அவர் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? இது ஒரு சேக்ரெட் ஒர்க், ஒரு ரொம்ப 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 புனிதத்துவம் வாய்ந்த ஒரு பணி, வேலைன்றது சொல்கிறத விட ஒரு பணி, ஒரு தன்னார்வல பணி. இதை ஆத்மார்த்தமாக செய்யணும். இதில் நம்ம ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், இது ஒரு கார்ப்பரேட் நிறுவனமோ கம்பெனியோ கிடையாது. எனக்கு மேலே ஒரு பாஸு, அதுக்கு மேலே ஒரு பாஸு, அதுக்கு மேலே ஒரு பாஸு, அது மாதிரிலாம் நான் பல இடங்களில் நான் பல டாக்ஸில் இது கிளாரிஃபை பண்ணியிருக்குது. அதை மாதிரி நம்மளுக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நம்மளுக்கும் மாஸ்டருக்கும் இருக்கக்கூடிய நேரடி கனெக்ஷனில் தான் நம்ம எல்லா வேலையும் செய்கிறோம். ஒரு இசட்சிக்காகவோ டிசிக்காகவோ ஆர்எஃப்காகவோ நம்ம எதுவுமே செய்யறதில்லை. அவங்க எல்லாருமே அவங்களோட வேலை என்னென்னா ஃபெசிலிட்டேட் பண்ணுறது. ஒரு வேலை நடக்குதுன்னா அந்த வேலைக்கு ஏதுவாக என்னென்ன செய்யணுமோ செய்கிறதும் அவங்களுடைய வேலை. சில அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்குக்காக ஒரு ஹைரார்கி அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா அப்போ தான் யார் கையெழுத்து பண்ணணும், யார் ரெக்கமெண்ட் பண்ணணும், அது வந்து பணி நடப்பதற்காக. மற்றபடி இது எனக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நேரடி ஒப்பந்தம். மனதால் இதயத்தால் நான் அவருடன் போட்டிருக்கிற ஒரு ஒப்பந்தம். இது எனக்கு புரியும் போது அப்போ எனக்கு நல்லா தெரியும், நான் அவன் இல்லைன்ட்டு ஓடுறத விட எல்லாமே என்னோட வேலை. சிறு வயதிலிருந்து எனக்கு பல இடங்கள் நான் சொல்லியிருந்தேன், எங்கள் அம்மா என்னை வளர்த்த ஒரு விஷயம் என்ன, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கண் பார்த்ததை கை செய்யணும்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் அந்த 60s 70s அந்த காலத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். நடந்து போகிற வீட்டுல கண்ணில் ஒரு பாத்திரம் இருக்கா எடுத்து வை, துணி இருக்கா மடித்து வை, ஒரு கோணலாக இருக்கா தொடச்சி வை, யாரும் சொல்லணும்னு எதிர்பார்க்காது. அதே மாதிரி எல்லாருமே இருந்துட்டோம்னு சொன்னால் நம்ம எல்லாருக்குமே ஒரு சுத்தமான ஒரு நகரம், சுத்தமான ஒரு மாநிலம், சுத்தமான ஒரு நாடு, தூய்மையான காற்று. பல பேர் நம்ம வந்து மலைப்பிரதேசம் ஹாலிடேலாம் எதுக்கு போகிறோம்? ஒரு நல்ல ஆக்சிஜன் சுவாசிச்சுட்டு வரலாங்க. ஏன் நம்ம ஊரில் வச்சுக்க முடியாதா? ஏன்னா யாரோ ஒருத்தர் குப்பையை போடுவான், இன்னொருத்தர் பரவாயில்ல பார்த்துக்கலாம் விடுங்க. அதான் முதலே சொன்ன மாதிரி அந்த எருமத்தோலை தாண்டி காண்டாமிருகம் தோலை ஆயிடுச்சு, பரவாயில்ல விடுப்பா எதுக்கு, அப்படிதான் இருக்கும் இந்த உலகம். அப்படின்னா யாரோ ஒருத்தர் முதல்ல ஆரம்பிக்கணும். இதே போன்று என்னுடைய ஆன்மீக பணியில் கூட, என்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்தில் கூட என்னை விட என்னுடைய முன்னேற்றத்தில் வேறு யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி எனக்கும் நான் மாஸ்டருக்கு செய்ய வேண்டிய பணியிலையும் வேறு யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுக்கு யாரும் சொல்லணுன்றதே அவசியம் இல்லை. நான் பல இடங்களில் நான் சொல்கிறது, தன்னார்வலர் தொண்டர்னால என்ன அர்த்தம்? நீங்களாக ஆர்வல் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் பண்ணுறது. ஒருத்தர் வந்து உங்களை ஞாபகப்படுத்துகிறார், நான் இப்போ உங்களை ஞாபகப்படுத்துகிறேன்னு சொன்னாலே அது என்னை பொறுத்த வரைக்கும் யாராவது அப்படி சொன்னால் கன்னத்தில் அறையிற மாதிரி. மாஸ்டருக்கு பணியை செய்யின்னு எப்படி செய்கிறதுல எனக்கு சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். நான் ஒரு ப்ரிசெப்டர் பணியை பண்ணுறேன், அதில் எனக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா யாராவது ஒருத்தர் கிளாரிஃபை பண்ணலாம். ஒருத்தர் வந்து மாஸ்டரோட பணியை நீ செய்யின்னு சொல்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கன்னத்தில் அறையிற மாதிரி. அதனாலே பல நேரங்களில் வந்து நான் வாலண்டியர்ஸ்ட்டை பேசும்போதோ, ப்ரிசெப்டர்ஸ்ட்டை பேசும்போதோ, ஃபங்க்ஷனரிஸ்ட்டை பேசும்பொழுதோ வேலை செய்யுன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும். ஏன்னா என்ன யாராவது சொன்னால் எனக்கு கோவம். இதை செய்கிறத இன்னும் பெட்டராக செய்யலாம், அதுக்கு தேவையான திறமைகள் இப்படி வளர்த்துக்கலாம்னு சொல்கிறது வேறு விஷயம். எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில் தொடர்ச்சியான ஒரு முன்னேற்றம், கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆனால் அந்த ஃபண்டமெண்டல் கொஸ்டின், கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ குழந்தை மேலேயோ அன்பு செலுத்துன்னு பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னால் எவ்வளோ கோவம் வரும். ஏங்க அவங்க ஒய்ஃப் மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, கொஞ்சம் அன்பு செலுத்துங்க, அது நீ யாரா சொல்கிறது? அதான் நம்ம முதல் கேள்வி வரும். அதே மாதிரி தான் என்னுடைய குருநாதருக்கு நான் செய்ய வேண்டிய பணியை இன்னொருத்தர் ஞாபகப்படுத்துறதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய ஒரு இன்சல்ட்டு மாதிரி. அந்த நிலைமைக்கு யாருமே வரக்கூடாது. இப்போ நான் பேசும் உங்களுக்கெல்லாம் கோவம் வரணும், என் மாஸ்டர் எனக்கு தெரியுங்க, நீங்கள் யார் சொல்கிறது? ஆனால் இது வரைக்கும் யாரும் என்னை கேட்டதில்லை. ஏன்னா நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, கான்ஷியன்ஸுன்னு ஒன்று இருக்குது. அது பதவி சுகத்துக்காக முதல்ல கொடுத்தாலும் அதுக்கப்புறம் அதன் மூலமாக என்னுடைய குருநாதருக்கு நான் என்ன செய்ய முடியும், இதை வேற ஞாபகப்படுத்தி செய்யணுமா, நானாக செய்யணுமா, இன்னொருத்தர் சொல்லி வாழ்வது தான் ஆன்மீக பணியா, இல்லை என்னுடைய சொந்த ஈடுபாட்டில் ஒரு வீட்டில் இருக்கோன்னா என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு நல்லா பாதுகாக்கப்படணுன்றது இன்னொருத்தர் சொல்லி என் மனசில் வரணுன்ற அவசியம் இல்லை. அப்படி தான் என்னுடைய ஆன்மீக பணியை நான் பார்க்குறேன். நான் வரும்போது கூட சகோதரர்கிட்ட பேசும்போது சொல்லியிருந்தேன், நான் சொல்கிறது எல்லாமே நான் எதை ப்ராக்டிஸ் பண்ணுறேனோ அதுதான் பேசுறது. அதனால் அடிக்கடி சாரிஜி மகராஜ் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், don't be a spiritual ஹிப்போக்ரேட்டுன்னு சொல்றார். உள்ளொன்று வைத்து புறமென்று பேசாத தன்மை இருக்கணும், அதுதான் ஹிப்போக்ரஸி இல்லாமல் இருக்கிறதுன்னு. அப்படின்னா நான் பேசும்போது எதனால் என்னால் தைரியமாக பேச முடியுதுன்னா, எதை எதெல்லாம் நான் சொல்லணும் நீங்கள் செய்யணும்னு சொல்கிறேனோ அதெல்லாம் நான் கண்டிப்பாக சரி, இன்னும் பெட்டராக செய்யணுன்ற ஆசை இருக்குது. இன்னும் பெட்டராக செய்யணும், 24/7 முடியல, 48/7 செய்யணும், 365 நாள் போகிறல இன்னும் நிறையா செய்யணும். அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறமாக இது என்னுடைய முன்னேற்றம், என்னுடைய குருநாதருக்கு நான் செய்கிற பணியும் தாண்டி இன்னைக்கு உலகத்தில் இந்த ஒரு தேவை ஒரு அதீத நிலைக்கு வந்துடுது. நம்மளை சுற்றி எங்கள் இடத்துல பார்த்தாலும் மனிதனுடைய சுபாவமானது இன்னும் மோசமாயிட்டு இருக்கு. முக்கியமாக தமிழ்நாட்டில், இந்தியாவிலாம் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ் அவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் பார்க்கும்போது மனமளவிலும் இதயத்தின் அளவிலும் அவங்களுக்கு எந்த அளவுக்கு மாறுதல்கள் தேவைப்படுகிறது நமக்கு தெரியுது. இது எனக்கு உண்மையாகவே நம்பிக்கை இருந்ததுன்னா அவருடைய என்னுடைய ஆன்மீக பயிற்சிகளை சரியாக செய்து அவருடைய ஆன்மீக பணியில் இன்னும் நான் பெட்டராக முன்னேற ஆரம்பிக்கணும். மாஸ்டருக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், எதுவாக அவர் நம்மை நினைக்கிறாரோ அதுவாக நாம் எவ்வளோ வேகமாக மாறுகிறோமோ அந்தளவுக்கு அவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அவர் மகிழ்ச்சி அடைஞ்சா என்ன, அடையலைன்னா என்ன, அது நீங்கள் தான் பதில் சொல்லணும். அப்படின்னா ஏன் மகிழ்ச்சி இல்லாத நிலையில் மாஸ்டர் இருக்க முடியுமா? பல பேர் என்ன கேட்குறாங்க, ஏங்க மாஸ்டர் ஹாப்பியாக இருக்கணுன்றாங்களே. மாஸ்டர் ஹாப்பியாக வைக்கணுன்றதுல ரெண்டு விதமாக நீங்கள் மினிமம் பார்க்க முடியும். ஒன்று, அவருடைய அப்சல்யூட் ஹாப்பினஸ், அதில் எந்த விதமான மாறுதலும் கிடையாது. அந்த ஸ்டேஜு டூவாலிட்டிலாம் தாண்டினவர். அப்போ மாஸ்டர் சந்தோஷமாக வைக்கிறதுல இன்னொரு வழி பார்க்குறது எப்படின்னு பார்த்தா ஒரு மாஸ்டர் கண்ணாடி மாதிரி. அப்போ எதிர்க்க அவர் பார்க்கக்கூடிய அந்த அபியாசி தன்னுடைய குருநாதருடைய ஒரு பிரதிபிம்பமாக அந்த கண்ணாடியில் தெரியலன்னா அவருடைய மனது வருத்தப்படும், நான் இன்னும் இவனை மாற்றலையே. ஸோ நீங்கள் இரண்டு விதமாக பார்க்கணும். மாஸ்டர் குருநாதரை சந்தோஷப்படுத்துவது என்பது அவருடைய சந்தோஷத்துக்கு இல்லை, என்னுடைய மாறுதலின் மூலமாக தன்னுடைய குருநாதரை என்னிடம் அவர் காணக்கூடிய ஒரு நிலையை நான் மாறி அந்த நிலைமைக்கு வருது. இது நம்ம செய்கிறோமா இல்லையா? என்னை பார்க்கும்போது அவர் சந்தோஷமாக இருந்தார்னா நான் அவர் நினைக்கிற மாதிரி மாறிட்டுருக்கேன்னு அர்த்தம். இன்னொருத்தரை பார்க்கும்போது அவருடைய மனசு அந்தளவுக்கு சந்தோஷமாக இல்லைன்னா அவருடைய அப்சல்யூட் ஹாப்பினஸ் அந்த லெவலில் தான் அவர் இருக்க போகிறார். ஆனால் எனக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த பிம்பம், அவர் பார்க்கக்கூடிய பிம்பம், அவர் நினச்ச மாதிரி நான் மாறுறான்போ அவர் மனதில் ஒரு வருத்தம், ஐயோ நான் வந்துட்டு என்ன வேலை செய்யணுமே, 10 வருஷமாக என் கூட இருக்கான், 15 வருஷமாக இருக்கான், 20 வருஷமாக இருக்கான், இன்னும் முதல்ல பார்த்த மாதிரியே இருக்கானே, அப்படின்னா நான் என்ன மாதிரி இருக்கணும்? அந்த இன்ட்ராஸ்பெக்ஷன் சொல்லுவாங்க. அந்த மேக்ஸிமம் 10 நைட் ப்ராக்டிஸ் பண்ணுறதோ, பிரார்த்தனை நைட் பண்ணுறதோ. 1.5 மாதம் முன்னே நான் திருநெல்வேலி போகும்போது அங்கே நான் இதில் தென்காசியில் பேசியிருக்கேன். அந்த டாக்கை நீங்கள் எடுத்து திரும்பி கேளுங்க. பிரார்த்தனை என்பது என்ன, பிரார்த்தனைனா உண்மையான அர்த்தம் என்ன, இதை பற்றி ஒரு 20 நிமிஷம் டாக் கொடுத்துருக்கு, யூடியூப்பில் இருக்கும், கேட்டு பாருங்கள்.
என்னோடய ஒரே ரெக்வஸ்ட், அவருடைய பணியை எடுத்து செய்வதில், என்னுடைய ஆன்மீக முயற்சியில் என்னுடைய முன்னேற்றத்தை செய்வதிலும் சரி, அவருடைய பணியை செய்வதிலும் சரி, இன்னொருத்தர் யாரும் நடுவில் தரகர்கள் தேவையில்லை. ஒருத்தர் வந்து சொல்கிறாருனாலே நான் ஒழுங்காக செய்யலைன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா தரவுகள் இங்கிலீஷில் டேட்டான்னு சொல்லுவாங்க. இந்த டேட்டா வச்சு இல்லைங்க, எனக்கும் என் குருநாதருக்கும் இருக்கிற அந்த பணியில் நான் கரெக்டாக செஞ்சிட்ருக்கேன், இதை தான் நான் இம்ப்ரூவ் பண்ண முடியுமா நீங்கள் கேட்கலாம். நான் இப்படி சிட்டிங் கொடுக்குறேன், இவ்வளோ சிட்டிங் கொடுக்குறேன், இவ்வளோ கனெக்ட் இனிஷியேட்டிவ்ஸ் பண்ணுறேன், இந்த மாதிரி நான் எல்லாரோடையும் நல்லா பேசுகிறேன், எல்லாரையும் நான் இன்ஸ்பயர் பண்ணுறேன், எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுறேன், இதை நான் தான் இம்ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னா நீங்கள் அதுக்கு தேவையான தரவுகளை கையில் வச்சுக்கணும். ஒரு ஃபங்க்ஷனரியாக இருந்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளுடைய தரவுகள் நீங்கள் கையில், டேட்டா கையில் இருந்ததுன்னா அதை ஃபர்தராக இம்ப்ரூவ் பண்ணுறது எப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்க்க முடியும். நம்ம அனைவருக்குமே ஒரு இருக்க வேண்டிய முக்கியமான குறிக்கோள் பார்த்திங்கன்னா நியமம் 3. தயவு செஞ்சு அதை படிங்க. அவருடைய முன்னால் நான் வரும்பொழுது அவருடைய எண்ணத்திலோ இல்லை அவருடைய ஃபிசிக்கல் ஃபார்முக்கு முன்னாடி நான் வரும்போது என்னை பார்க்கும்போது அவருடைய மனதில் முழு மகிழ்ச்சியை நான் ஏற்படுத்த வேண்டும் என்றால் என்னுடைய மாற்றம் என்னவாக இருக்க வேண்டும், எவ்வளவு வேகம் வர வேண்டும் என்பதை பற்றி நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் சிந்திக்கணுன்ற வேண்டுகோளுடன் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.